கன்னியாகுமரி மாவட்டத்தில் கற்றலில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறும் வகையில் 133 அரசு பள்ளிகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு பயிற்சி வகுப்பு துவக்கப்பட்டுள்ளது. கட்டணமின்றி உணவுடன் கூடிய சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்த உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவர்களின் பெற்றோர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கற்றலில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் SSLC மற்றும் +2 பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறும் வகையில் காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு வகுப்பு நடத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 133 அரசு பள்ளிகளில் காலை மற்றும் மாலை என இரண்டு வேளைகளில் சிறப்பு பயிற்சி வகுப்பு துவக்கப்பட்டு மாணவர்களுக்கு சிறப்பு ஆசிரியர்கள் கல்வி கற்பித்து வருகின்றனர். இதில் கலந்து கொண்டுள்ள மாணவர்களுக்கு கட்டணமில்லா உணவும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு வகுப்பில் அதிகளவு மாணவர்கள் கலந்து கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் குழித்துறை மற்றும் மார்த்தாண்டத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர் சங்க நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு வகுப்புகளில் மாணவர்களின் கற்கும் திறனுக்கேற்ப சிறப்பு பயிற்சி வழங்கப்படுவதால் வரும் காலங்களில் நடைபெறும் பொதுத் தேர்வுகளில் அதிகமான மாணவர்கள் மாநில மற்றும் மாவட்ட அளவில் முதலிடம் பிடிப்பார்கள் எனும் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக கல்வி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய ஆணைப்படி அனைத்து பள்ளிகளிலும் காலையிலும் மாலையிலும் சிறப்பு வகுப்புகள் மாலை நேர சிற்றுண்டியை மாணவர்களுக்கு வழங்கி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக வீட்டிலே சென்று பாடங்களை படிக்க இயலாத மாணவர்கள் பள்ளியிலேயே அன்றைய தின பாடங்களை படித்து முடித்துவிட்டு செல்கின்றார்கள். இந்த சிறப்பு வகுப்புகளின் மூலமாக கற்றலில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களும் கற்றலின் மேல் ஆர்வம் கொண்டு சிறப்பாக படிக்க தொடங்குகிறார்கள் என்று தலைமை ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தும் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கிறார்கள்.